சிவாய நம. 300 ஆண்டுகள் பழமையான சித்த ஜீவசமாதியை பற்றி பல அரிய தகவல்கள் இதோ உங்கள் பார்வைக்கு.
சிற்றம்பலம். இப்போ வந்து அருள்மிகு பரிபூர்ணானந்த சுவாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ள இடம் கோவிலூர், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. பரிபூர்ணானந்த சுவாமிகளை பற்றி சொல்லணும்னா, பரிபூர்ணானந்த சுவாமிகள் அவருடைய பிறந்த ஊர் சிதம்பரம். சிதம்பரத்தில் பிறந்து பல்வேறு பிறந்து சுவாமியோட அவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவத்தொண்டு புரிந்தது. அதாவது சிவத்தொண்டு அப்படின்னா புத்துருக்கு நெய்யை சிவாலயத்திற்கு வழங்கி பணி செய்யும் குடும்பத்தில் பிறந்த அவர் பின்பு சுவாமிகளின் கைலாய காட்சியை பெற்று அவருடைய அனுமதியுடன் திருவண்ணாமலை, பர்வதமலை மற்றும் காஞ்சிபுரத்தில் பல ஆண்டுகள் தவம் செய்து தென் கோயிலூர் பதியை அடைந்து அங்கு மக்களுக்கு அருள் புரிந்து ஜீவசமாதி அடைந்துள்ளார். அவருடைய காலம் சுமார் 200 ஆண்டுக்கு மேற்பட்ட காலமாக கணக்கிடப்படுகிறது. அங்கு கோயில் கொண்டுள்ள அருள்மிகு பரிபூர்ணானந்த சுவாமிகளின் அருளை பல பேர் பெற்று இன்றும் அனுபவித்து வருகிறார். மேலும் ஒரு சிறப்பாக ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் சர்ப்பம் வந்து சுவாமிகளை தரிசித்து விட்டு செல்லும் அரிய நிகழ்வு இன்றும் நடைபெற்று வருகிறது. மேலும் இது பற்றி அந்த ஆலய அர்ச்சகர் அவர்கள் விவரிப்பார்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை பற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா. ஏன்னா அருள்மிகு பதினோரு சுவாமிகள் ஜீவசமாதி அனுஷ்டானுடைய அர்ச்சகர். கிட்டத்தட்ட ஐயாவுடைய நாங்கள் பார்க்க போனால் அப்போ ஃபுல்லாக கோயில் மூடி தான் இருக்கும். ஊர் மக்களே கோயில் உள்ள செல்வதற்கு அச்சப்படுவாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துக்கு தீபம் கொடுக்கலாம், தீபம் ஏற்றலாம் அப்படின்னா நாங்கள் உள்ள ஃபஸ்ட்டு கோயில் உள்ளே போயிட்டுருக்கோம். அப்போ போகும்போது சாமி உணர்த்தி அதுக்கப்புறம் பண்ணி அதுக்கப்புறம் பௌர்ணமி வழிபாடு, புது வருஷ வழிபாடு எல்லாம் பண்ணி நித்திய பூஜை பண்ணி பண்ணும்போது பௌர்ணமிக்கு பண்ணும்போது தான் சாமி அந்த திருவருள் காட்சி எங்களுக்கு கொடுத்தார். பௌர்ணமி அன்னைக்கு சப்பை வந்து நம்ம பூஜைலாம் பண்ணி முடித்தா கூட நைட்டு வந்து சாமி சுற்றி வந்துட்டு வந்து போனதுக்கு அடையாளமாக அவருடைய மேல் சட்டையை கட்டி விட்டுட்டு தான் போவார். அப்போவே நம்ம பார்த்துக்கலாம். நிறைய நாள் நடந்திருக்கு இந்த நிகழ்வு. நிறைய இப்போ கூப்பிட்டு காமிச்சாலும் அவங்களால பார்க்க முடியாது. வந்தாலும் எப்படி போகிறேனே சாமி தெரியாது, ஆனால் போயிடுவார். சாமி அந்த திருவள்ளுவர் காட்சி எனக்கு நெய் வாட்டி கொடுத்துருக்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட சாமி மேலே இருந்து போனப்போ தான் பூஜைலாம் பண்ணியிருக்கு. அந்த நிகழ்வு 2-3 நாள் நடந்திருக்கு. இது சில இன்னும் நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சியில் சொல்லி வைக்கோம். இன்றைக்கும் சாமி கிட்ட நீ மனது ஒருநிலைப்படுத்தி என்ன வேண்டுறியோ அது சாமி இன்றைக்கும் நிகழ்த்தி கொடுக்க. நான் அற்புதங்கள் நிறைய சொல்லிகிட்டே போகலாம், சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத திக்குமுக்காய் நின்று இருக்கேன்.
என்ன பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா இப்போ நித்திய பூஜை பண்ணிகிட்ருக்கோம், பிரதோஷம் பண்ணிகிட்ருக்கோம், பௌர்ணமி பண்ணிகிட்ருக்கோம், சாமியோட நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் பண்ணிகிட்ருக்கோம். தைப்பூசத்து அன்னைக்கு அவருடைய குரு பூஜை, தைப்பூசத்து அன்னைக்கு குரு பூஜை பிரம்மாண்டமாக நடக்கும். அது வந்து அடியார்கள் எல்லாரும் நினைக்கும்.
வழி எப்படி சிவா இருக்கு?
வழி வந்து இப்போ திருவண்ணாமலை மாவட்ட
செய்யாறு சொல்லுங்க.
செய்யாறுலேருந்து சேத்துப்பட்டு போகிற வழியில் கோவிலுன்ற கிராமத்துக்கு வரணும்.
12 கிலோமீட்டர்.
செய்யாறுலேருந்து 12 கிலோமீட்ரு, அனகாவூர் வழி வந்தீங்கன்னா 11 கிலோமீட்டருங்க ஐயா.
கும்பாபிஷேகம் சொல்லுங்க. கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/9/2024 அன்று சாமியோட குடமுழுக்கு நிகழ உள்ளது.
15/9/2000
அதுக்கான பத்திரிகையும் உங்களுக்கு காட்டுறோம். அவசியம் அனைவரும் கலந்து கொண்டு குருவர்கள் பற்று திருவருள் பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கலந்து கொண்டு குருவர்களை பெற்று
இங்கே குருவின் பாதம் பணிகிறோம்.
குருவின் பாதம் பணிகிறோம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. சித்த தரிசனம் சேனல் வாயிலாக ஜீவன் முக்தர்கள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஜீவ ஆலயங்கள் யாத்திரையில் எங்களோடு உங்களையும் அழைக்கிறோம். வாருங்கள், பயணிப்போம். அடியேன் சாய் சீனிவாசன் சாது அருணானந்த சுவாமிகள் தொண்டன்.